ஓ, ஏன் ஆமா, என்ன இப்படி
ஓமா செத்த மாதிரி தானம்மா பிறந்தனா அம்மா நான் தான்
அவங்களுக்கு கால் நாங்கள் சொன்ன மாதிரி அந்த கால் கொஞ்சம் பலம் இல்லை.
நீங்களே திருமணம் பண்ணல?
பிள்ளைகளை கொடுத்துட்டு மகன் விட்டுட்டு சிலவனை விட்டு ஓடுறானே மகன்.
விட்டு போன அப்புறம் அந்த பிள்ளை
இப்போ நல்லா ஆக்களே மகன் சும்மா க இதன்னு போட்டு விட்டு ஓடுறானுமா. அதுபோல் நம்ம ஏழா நம்மளுக்கு என்ன ஏழு வயசு போடுறாம்மா நடந்தேன் நான்.
ஒரு வருஷம் அப்புறம் நடந்து
அப்படியே டாய்லெட் போகிற எல்லாம் கிடந்த இடையில நம்ம
நடக்க முடியாத நிலையில் இருக்கிற ஒரு அக்கா, கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று வயது பாட்டி வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
உங்களை இயக்கத்துக்கு கூட்டிகிட்டு போகும்போது
கூட்டிட்டு போக அப்படித்தாம்மா கால் அப்படி விரல் இழுவாட்டு போவோம்மா. அப்படி மடங்கி கொண்டு தானே அப்படி விழுந்துருவோம்.
ஆ
பாரம் தூக்கி நடக்கல தானே
பாருங்க கை இஞ்சாருமா வாசல்மா நான் கூட்டினேன் கொஞ்சம் மெல்ல மெல்ல நின்று நின்று கூட்டுவேன்.
ம் ஆ
ஒரு அக்கா இதை வாங்கி கூட்டிவிடுவாள் அங்காலையெல்லாம் கூட்டுவாள். முன் வாசல் மட்டும்தான் மெல்ல மெல்ல புறக்கைக்கு சுற்றினாலும் மனத்தாயில் கண்டு சொல்லுவா, நீ ஏன் மாள் இவ்வளோ கஷ்டப்படுறான்னு கத்துவாமா முதல்ல.
வணக்கம், இந்த தமிழ் திறனில் ஆர்ஜே தமிழா, நான் உங்கள் RJ Prahalathan. And Okay, இன்றைக்கி வந்து உதவிக்காக வேண்டி நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பில் கொக்கட்டிச்சோலை முனைக்காடு பகுதிக்கு தான் வந்து போக போகிறோம்.
KJ Diva.
அதுக்கு முன்னால் இது ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லணும் என்ன?
ஆமாம், இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இப்போ இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி நாங்களும் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அண்ட் வந்து நிறைய யூடியூபர்ஸ் மாதிரி அப்லோட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அப்போ நீங்களே ஏன் வந்து இன்னும் வெள்ள நிவாரணங்கள் கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. உண்மையான ரீசன் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் போன தரம் இந்த வெள்ளம் ஏற்பட்டதெல்லாம் பார்த்துப்பீங்க. வந்து நாங்கள் அந்த இடத்துல போய் அந்த ஸ்பாட்டில் போய் நிறைய பேருக்கு வந்து உதவிகள் செஞ்சிருந்தோம் நாங்கள்.
ம் ம்
இந்த தரம் எங்களால் போக முடியாது, ஆனால் போவோம் கண்டிப்பாக வந்து, ஆனால் போக முடியாத இப்போதைக்கு தற்போதைக்கு போக முடியாத இருக்கிற நிலைமை என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் வந்து எங்களுக்கு அந்த கோர்ட்ஸ் பிரச்சனை ஒன்று வழக்கு பிரச்சனை ஓடிட்டு இருக்கிறதால, ஸோ அந்த அலுவலர் ஓடிட்டுறதால வந்து இப்போ உண்மையிலேயே எங்களுக்கு சேனல்லையும் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண இல்லாமல் இருக்குது.
ம்
ஸோ உதவி செய்கிறதோ இல்லை நிறைய பேர் கோல் எடுத்து தூரத்துக்கு வர சொல்லுவாங்களோ அந்த இடங்களுக்கு எங்களால் போக இல்லாமல் இருக்குது. என்னத்துக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் இந்த இதால் அண்ட் வந்து அதை தாண்டி வந்து ஒரு சொந்தத்துக்குள்ளே வந்து ஒரு சின்ன ஒரு இழப்பு ஒன்று நடந்தது, மரண இது ஒன்று.
ம் ம்
அதுலேருந்து நானும் வீடியோக்குள்ளே வரையில. அப்படியான சம்பவங்களால் தான் உண்மையிலே எங்களால் போக முடியாது இல்லாமல். ஆனால் இருந்தாலும் நாங்கள் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்துக்கு கொடுக்குறதுக்காக வந்து அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ம்
கண்டிப்பாக வந்து அந்த விஷயத்தை என்னென்னு சொல்லி நாங்கள் அடுத்த காணொலி இல்லாட்டி அதுக்கு அடுத்த காணொலிகளில் வந்து சொல்லுவோம். என்ன
சொல்லுவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அது வீடியோவாகவே வந்துடும். இந்த வீக்ஸுக்குள்ளே எப்படியும் வந்து அதை முடிச்சிடுவோம் நாங்கள் வந்து.
அதையும் தாண்டி வந்து முக்கியமாக உண்மையிலே கடுமையாக இப்பயும் பாதிக்கப்பட்டு இருக்குது. தண்ணி பெரும்பாலான இடங்கள்ல வந்து ஓடிட்டேன்.
ம்
அதையும் தாண்டி இப்பயும் அப்படி பாதிக்கப்பட்டு இருந்தால் இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டு வந்தால் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். நாங்கள் அதை உடனடியாக வந்து பண்ணி தருவோம்.
காண்டாக்ட் பண்ணுவோம், பண்ணி தருவோம்,
அண்ட் வந்து சில கிராமங்களை செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கிராமங்களுக்கு நாங்கள் வந்து போவோம். என்ன
போவோம். ஓகே, அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் போக போகிற ஒரு அக்கா வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வந்து வலது குறைஞ்சவங்க வந்து. ஸோ அவங்க வந்து இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசு அண்ட் அவங்களோட அம்மாவுக்கு வந்துட்டு எண்பத்தி ரெண்டு வயசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாற்பத்தி ரெண்டு வயசாக இவங்க திருமணம் பண்ணாமல் வந்து அவங்களோட அம்மா கூட தான் வந்துருக்கிறாங்க. என்ன சொன்னால் அவங்களோட வேலைகளை அவங்களே வந்துட்டு தனிமையில் செஞ்சு கொடுக்குறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஸோ அதனால் வந்து திருமணம் பண்ணாமல் இருக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க.
அதாவது நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அவங்களுக்கு.
ம்
அவங்க பிறப்புலேருந்தே அப்படி வந்து தான் அவங்க நடந்ததே ஏழு வயசுக்கு பிறகு தான் அப்படின்ற மாதிரி தான் எங்கள்கிட்ட சொல்லியிருந்தவங்க.
ம்
ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையிலேருந்து அவங்களோட அம்மாவையும் வந்து அவங்க பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த அவங்களுக்கான ஒரு உதவி தான் பண்ணுறதுக்காக இன்றைக்கு போக போகிறோம்.
போக போகிறோம். ஸோ வந்து இந்த ஒரு வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க ஓகே, என்ன சொன்னால் இப்போ தான் வெள்ளமெல்லாம் வடிஞ்சு ஓரளவுக்கு பழையபடி வருது. இப்போ வெயிலாக இருக்கிறது தொடங்கிட்டுது.
அப்பயும் தண்ணி நிற்கிறேன். இந்த ரோட்லலாம் ஃபுல்லாக தண்ணி நின்று.
ம் ம்
ஸோ இப்போ வந்து வத்திட்டு
ஓ, இது வந்து அவங்களோட அளவு தான், இதுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நின்றுன்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, வணக்கம் அக்கா, எப்படி சும்மா இருக்கிறீங்களா?
ஓ
என்ன மாதிரி வெள்ளத்துக்குள்ளே எங்கே இருந்த நீங்கள்?
இது கூடாமணி.
இதுக்குள்ளே இருந்த நீங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி ஏறல?
ஓ ஓ இல்லை வீட்டுக்கு இல்லை வாசல்ல எல்லாம் தண்ணி இருந்து.
ஓ, வாசல்லாம் வந்து தண்ணி உண்டு.
ஓ ஓ ஓ ஓ அப்பம் சாப்பிட்டோம்மா.
ரைட், இப்போ காலையில் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? அப்பம் சாப்பிட்டீங்க, பிரச்சனை இல்லை.
ஓ டீயும் குடிச்சு அப்பம் சாப்பிட்டேன்.
இப்போ ம் அம்மாவுக்கு என்ன சாப்பாடு இப்போ?
அம்மாவுக்கு இது பனிஸ் வாங்கி கொடுக்க வேணான்னு சொல்லி அப்புறம் அப்பம் கொண்டு கொடுத்து சாப்பிட்டேன்.
ஆ, இப்போ என்ன தூங்குறாங்களா?
ஓ உடம்பு கொஞ்சம் இருப்பாம்மா அப்புறம் ஏழான்னு படுக்கிறாவு.
எழும்பி இருப்பாங்களா தானா? ம் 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 ரைட், ஓகே. இப்போ இன்றைக்கு மதிய சமையல்?
மதியம் சமையல் சோறு சமைச்சேன்டா அக்கா கறி தருவாங்க.
ம் ஆ, அப்படி டெய்லி அந்த அக்கா தானா இல்லை வேறு ஒரு அக்கா?
அந்த பொடி அவையிலும் கொண்டு வருவாங்க. ஓ அக்கா இந்த இந்த பொடியனையே கொண்டு வருவாங்க.
ஆ, அதாவது எந்த படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னால் இப்படி இவங்க வந்து ஒரு நிலைமையில் இருக்காங்கன்னு சொல்லி நம்மளோட வீடியோ பார்க்குற ஒரு அண்ணா தான் காட்டி தந்தவர் அவர்.
எல்லா பேரும் கொண்டு வராங்க நாங்களாம்.
அண்ட் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் தான் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறதான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இவங்களை.
இது ஃபுல்லாக தண்ணி நின்று.
இதில் அப்படி பேய் பேமா அதுக்குள்ளாம இந்த தொம்பல இருக்கணுமா
ஆஹா,
ஆ ரைட், இப்போ காலையில் வாசல் கூட்டுறலாம் இப்போ?
வாசல்மா நான் கூட்டினேன் கொஞ்சம் மெல்ல மெல்ல நின்று நின்று கூட்டுவேன்.
ம் ஆ
ஒரு அக்கா இதை வாங்கி கூட்டிவிடுவாள் அங்காலையெல்லாம் கூட்டுவாள். முன் வாசல் மட்டும்தான் மெல்ல மெல்ல
ம்
சரி, இப்போ இந்த வீட்டில் யார் யார் இருக்கிறீங்க?
இருக்கிறதா. அம்மா நான் தான் இருக்கிறேன்.
ம் அவங்களுக்கு கால் நாங்கள் சொன்ன மாதிரி அந்த கால் கொஞ்சம் பலம் இல்லை, ஸோ இப்படி தான் நடக்கிறது. அது தூக்கே இயலாது அப்போ ஃபுல்லாக.
ஓமா தூக்கி பற்றி நடக்கல.
என்ன நடந்தது அவங்களுக்கு?
அப்படி பிறந்தாப்புல தாம்மா பிறந்த உடனே ஓ ஏழு வயசுண்டாம்மா நடந்தேன் நான்.
பிறந்ததுலேருந்தே இப்படி தான்.
ஏழு வயசுக்கு அப்புறம் தான் நடக்கவே தொடங்கினது.
ஏழு வயசு ஓ அரைச்சி அரைச்சி திரிஞ்சான். ஒரு அம்மா அங்கே இங்கே கோயிலுக்கு எல்லாம் கொண்டு போய்த்தாம்மா. அப்புறம் நடந்து கூட்டிட்டு போக அப்படித்தாம்மா.
அப்போ உங்களை இயக்கத்துக்கு கூட்டிகிட்டு போகும்போது அப்போ இதையும் பார்த்து தான் போனது.
ஓ போகணும் அவங்க விட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் கூட்டிட்டு போனோம்
ஆ
எங்கே
நேரம் கூட்டிட்டு போய் ஒப்படைப்பில் அவனை விட மாட்டேன்னு சொல்லித்தானே.
ஆ அந்த ஒப்படைப்பு பிரிவில் வீட்டுக்கு ஒரு வீரர் போகணுன்றது அந்த டைமில் போனவங்க
அப்புறம் என்ன கொண்டு போய் ஏழு மாதத்தை வச்சிருந்து மணி வச்சிருந்தவங்க.
அவங்களா விட்டுட்டா
அப்புறம் மிஷினில் ஏற்றி கொண்டு விட்டாங்கம்மா.
விட்டாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இது மீள்குடியேற்ற அமைச்சின் நிதி உதவியின் கீழ் வந்து நிர்மாணிக்கப்பட்ட வீடு. ரெண்டாயிரத்தி பதினேழு கொடுத்தவங்க அந்த வீட்டு திட்டம்.
இந்த வீடு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த வீட்டில் வந்து அக்காவும் அண்ட் வந்து அவங்களோட அம்மாவும் தானே வந்து இருக்கிறாங்களாம்.
ஆமாம்,
உண்மையா அக்கா வந்து இந்த இப்போ இதே இதோட வந்து என்ன வேலையில் எதுவும் செஞ்சு வந்து பார்த்து கொண்டு இருக்கீங்க?
இதுமா சோறு சமைப்பேம்மா, கறியெல்லாம் அக்கா வந்து தருவோம்.
இப்போ உங்களுக்கு எதுவும் நோவுதா நடக்கக்குள்ள எதுவும்?
நடக்க கால் கடுக்கிறோம்மா, தூரத்துக்கெல்லாம் நடக்க இயலாது. தூரத்துக்கு போனம்மா கடுப்பு. ஒரு அக்கா எங்கேயும் போகலுமா, சைக்கிள் ஏற்றி மோட்டாக்கிலும் பெருசாக இருக்க மாட்டாங்க.
அம்மா பாப்பா பாருங்க.
ம்
ஓ ஏன் அம்மா என்ன இப்படி
ஓம்மா நான் அப்படித்தாம்மா வருத்தம்மா, பெருசாக உடம்பு போகிறீங்களா அப்படியே கிடக்குறாம்மா, அப்படியே கிடக்குறேன்.
கதைப்பாங்களா வந்து?
காது பெருசாக விளங்குறல்லம்மா,
அப்படி படுத்த கிடக்கிறாங்க?
அப்படி படுத்த படுக்கையில் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு வயது ஆகுதும்மா.
எத்தனை வயசு அம்மாவுக்கு? கிளினிக் எதுவும் போகிறது இல்லையா?
முதல் ப்ரெஷர் கிளினிக் போனதாம்மா ஒரு ஆளால் இயலாமல் ஒரு போக இயலான்னு தாவும் அதோட விட்டேன் நாங்கள்.
ம். இப்போ யார் கவனிக்கிறது அவங்க?
அக்கா ஆக்கணுமா நான் சொன்னேன்மா, அந்த அக்கா வருது இந்த அக்காவும் ஒரு ஆள்.
அப்படின்னா அப்போ அது அவங்கள யார்? உங்களுக்கு யார் சொந்த அக்காவா?
ஓ ஓ என்ன எனக்கு மூத்த ஆள் தான் அவன்.
உங்க மூத்தாளா? பக்கத்து வீட்டில் இருக்கிறால கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
ஓ ஓ ஓ அவ ஆமாம் எல்லாம் செய்யணும். ஒரு அக்காக்கெல்லாம் இருக்காங்கம்மா, இன்னொரு அக்கா இருக்காங்க தூர, அவ வந்து பார்த்துட்டு போவாவோ, சாமான வாங்கி கொண்டு தருவாம்மா, கறி சமைச்சான்னு வர காட்டுவாவோ.
ம் ம் ம்
இந்த அக்கா தான் இரவையில் என்ன வேண்டான்னு அவள் தான் ஓடி வந்து செய்யணும்.
சரி வந்து பார்க்குறேன். ஏன்னா உடனே காலையில்
ஓ ஓ தூக்கி சாத்துறது எல்லாம் அவ தான் செய்யணும்.
ஆ, இப்போ நீங்கள் தூக்கி சத்தியமே இல்லை,
தூக்கு நம்ம நான் விழுந்துடும் கொண்டு அதுக்காண்டி. ஓ ஓ
நீங்கள் விழுந்துருவீங்க.
ம்
பயத்தில் பாத்ரூம் போகலையா அக்கா கொண்டு விடணுமா, டாய்லெட் போகலையா அக்கா ஆளை பிடிச்சி நிமித்தி கொண்டு போகணும்.
வெளியில் கொண்டு வரணும். ம் ம் ம்
நான் தூக்குனாண்டாம்மா ஆள் தண்டியில் கொண்டு விழுறாட்டுந்தான்.
காட்டு. அம்மா அம்மா விளங்காதானே?
விளங்குமா?
ஓம்மா காது பெருசாக விளங்குறல்லம்மா, நான் தான் சத்தம் போடணும். அம்மா அம்மா உடம்புக்கு ஆப்பா
சரி வர மாட்டாங்க.
சரி விடுங்க விடுங்க, இல்லை பிரச்சனை.
ஆமாம்மா
கதைக்கிறேன் என்னன்னு கேட்குறேன்.
அம்மா விளங்குறல்லம்மா.
சாப்பிட்டீங்களா?
அம்மா சாப்பிட்டு அம்மா
உடம்புறாது உடம்புறாது
அப்படிதாம்மா மேலே உடம்பு ஆகும். ஆனால் அந்த தண்ணி இது
என்ன மணி?
பார்த்தேம்மா,
என்ன
அது ரெண்டு தம்பி வந்திருக்கான்னு ஒன்று பார்க்க.
விளங்கு என்ன கண்ணில் மூடி போய்
ரெண்டு ஓம்மா அப்படிதாம்மா,
கண் மூடிட்டு
ரெண்டு
ரெண்டு தம்பி கண்ணு தெரியாமா
கண்ணு கண்ணு தெரியாது. ஆஹா
என்ன பாட்டி சாப்பிட்டீங்க காலையில?
சாப்பிட்டாங்க. ரெண்டு தம்பி வந்திருக்காங்க, சாப்பிட்டு சாப்பிட்டியா காலையில் சாப்பிட்டல்வா சொல்லு. ரெண்டு தம்பி தூரம் இருந்து வந்திருக்காங்க, சொல் சாப்பிட்டல்வா காலையில்? என்ன சாப்பிட்ட காலையில்? என்ன தந்தேன் நான் உனக்கு? அப்பா தந்தல்வா?
என்ன வண்டியா?
ரெண்டு தம்பி ரெண்டு தம்பி மாதிரி வந்து உன்னை படம் எடுக்கிறாங்க, சொல்லு சாப்பிட்டம்மான்ட்டு சொல்லு.
ஐயோ விடுங்க விடுங்க படுக்கட்டும்.
இந்த சரி அவங்க தூங்கட்டும், விடுங்க தூங்கட்டும்.
ம் தூங்க சொல்லுவோம் தூங்க சொல்லு தூங்கு.
பாடு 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 பாடு.
ஸோ கண்ணும் தெரியாது அம்மாவுக்கு தான், காதும் விளங்கு இல்லை.
ஓமா காது விளங்குறல விளங்குறலம்மா.
அந்த ஏஜுக்கு பிறகு பிரெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிசயம்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ஒரு ஏஜ் ப்ரோ அப்படி தான் இருக்கும். ஆமாம், சாப்பிட்றாங்களா?
கிரகிக்க முடியாது அவங்களால கொஞ்சம்.
எப்படி சாப்பிட்ற?
கொஞ்சம் சாப்பிடுவாம்மா, பெருசா பழையம்மா அள்ளி சாப்பிடுவா, நம்ம கொடுத்தா அள்ளி சாப்பிடுவா.
அவையில சாப்பிட்றோம் இல்லை நீங்கள்? ம் சரி, படுக்க தூங்க சொல்லுங்க.
சரி தூங்கு.
பாடு பாடு.
இப்போ அம்மா இருக்கக்குள்ள ஃபுல்லாக உங்களை அம்மா தானே பார்த்து கொண்டவ உங்களோட?
ஓமா, அவள் வேண்ட நேரம் என்ன அவ அம்மா எல்லாம் செஞ்சு சோறெல்லாம் சமைச்சு
ம்
என்ன காட்டிமே
தருவாங்க. தம்பி ரெண்டு தம்பி மாதிரி வந்திருக்காங்க, நீ பாடு.
அம்மா வணக்கம். விளங்குதா கதைக்கிறேன்? விளங்குதா?
என்னம்மா
விளங்குதா கதைக்கிறேன்?
என்னம்மா?
என்னம்மா அப்படித்தாம்மா ரெண்டு பேருக்கு
ஆ என்ன வாங்க வாங்க,
ஆ சரி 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 தூங்குங்களா.
விடுங்க.
தூங்குங்க தூங்குங்க.
பாடு பாடு.
ம் சரி ஆ சரி அக்கா, அப்போ நீங்களே ஏன் திருமணம் பண்ண இல்லை?
இல்லைம்மா,
அதான் ஏன் பண்ண?
இதுக்காக வேண்டி அவங்க அக்காக்களெல்லாம் எங்களை பார்த்தவங்க அம்மா, நான் தான் ஏலாண்டம்மா.
அது ஏன் இல்லாண்டு நீங்கள்?
ஒரு என்ன விரட்டினேண்டாம்மா, நம்ம விழுந்தா கருதன் பயத்திலம்மா நான் ஏலாண்டின்னு
என்ன உங்களுக்கு இப்படி ஒரு வருத்தம் இருக்குது, சம்டைம் என்ன நடந்தாலும் பண்ணுறதுக்கு
வார்த்தை மாரிக்கு ஒரு கற்பனை ஆகுனானம்மா.
ம்
போகிற போகிற இடத்த கிளீன் போக விழுந்தானே கருதேண்டம்மா நான் ஏலாண்டு. அவங்க எல்லாம் பார்க்கலாம் வந்த
அதுக்கு உங்களை நல்லா பார்த்துக்கொள்கிற ஒரு ஆளாக இருந்தால் சம்டைம் நல்லா பார்த்து.
ஓ அப்படித்தாம்மா. இப்போ ஆக்கள் ஏசுறாங்க, நீ என்ன வேலையை பார்த்தாண்டு ஏசுறாங்கம்மா.
ஆ இப்போ கவலைப்படுறீங்களா?
இப்போ ஆக்கள் ஏசு ஏச கவலமாக.
முடிக்கல. இப்போ எத்தனை வயசு ஆகுது?
நாற்பத்தி ரெண்டும்மா.
நாற்பத்தி ரெண்டு வயசு.
இந்த ஏழாம் தேதி வந்தால் தான் நாற்பத்தி ரெண்டு வயசு.
அதான் ஏன்னா எல்லா இடத்தையும் பார்த்தவங்க நீங்கள் தானே வேணான்னு இருந்திருக்கீங்க.
ஓம்மா, அக்காக்கள் எங்களும் பார்த்தவங்க வந்து அந்த பொடியன் வந்தவனேடா ஏழாண்டுத்தம்மா, முடிவு சொல்லலைண்ணா ஏழாண்டு பயத்தில்.
ஏன்னா ம் ம் ஆரம்பத்தில் இப்போ உங்களுக்கு வந்து எதுவும் இந்த காதல் யார் மேலே ஆச்சு அப்படின்ற ஒன்றும் இல்லை இல்லை.
இல்லை இல்லை இல்லைம்மா.
ஆ சரி, இப்போ இப்போ இது பிறப்புல இருந்து இருந்ததாலே ஸோ நீங்கள் இப்போ ஏழு வயதில் நடக்க தூங்க வேண்டியது ஏழு வயசு பிறகு நடந்து
ஓ ஏழு வயசு போகிறம்மா நடந்தேன் நான். அப்படியே டொய்லெட் போகிற எல்லாம் கிடந்த இடையிலானம்மா.
முதல்.
அம்மா தான் எல்லாம் சொல்லுவாவு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று வளர்த்தேன், அப்போ செத்துந்தானே மனத்தானேன்னு சொல்லுவாம்மா.
ஆ ம்
என்ன பிரச்சனை என்ன வருத்தம் என்ன மன ஏ ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா.
இப்போ உங்களுக்கு இது அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை தானே? ம் நல்லா தான் நடக்குது.
தூரத்துக்கு நடக்க இயலாம்மா அளவுக்கு எங்களுக்கு தெரியும்மா.
ம்
டொய்லெட்டுக்கெல்லாம் போவோம், அக்கா தண்ணியெல்லாம் தூக்கி கொண்டு தருவாங்க. இந்த பாரம் கை இஞ்சாருமா.
இப்போ பாரம் தூக்கி நடக்கல தானே? ஆ கையும் இப்படி மடங்கின வாய்க்கு
ஓமா, இந்த கையாலம்மா எல்லாம் செய்யல, இந்த கைம்மா இதில் இப்படி அந்தம்மா நோவுமா இது அதாலம்மா எனக்கு பயம்.
ஆ இந்த கை மடக்கு மடக்குங்க.
இந்த வா இதால் ஒன்று தூக்க மாட்டோமா, இந்த கையாலாம்மா என்னதான் செய்யல. ஏம்மா பொய்ய சொல்ல இதான்.
ஓ அது
அப்போ மழை பெய்யுற டைம் குளிருக்கு அப்போ கை
ஆ அக்காவே சீலையால சுற்றி படுக்க சொல்லுமா. அப்படி காலெல்லாம் சுருட்டு கூ நடுக்கு நடுக்குமா. இந்த கையெல்லாமா அப்படி இருத்தம்மா செய்யல மந்தம்மா அப்படி சுண்டி சுண்டி சாரி அடிக்குமா.
ம் இப்போ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து நீங்கள் சமைப்பீங்களா? எல்லா வேலையும் செய்வீங்களா நீங்கள்?
ஓ, இப்போ நான் சமைப்பேன் தாம்மா.
ஆ, அப்ப அக்கா சாப்பாடு தரணும்.
அக்கா இல்லை, நான் சோறு சமைக்கிறேம்மா, கறியெல்லாம் சமைக்கிறேன்.
ம்
ஓ விழுந்தது பிறகு சொல்லும், நீ அவ பார்த்து திரி, நான் கறி சமைச்சு தருவேன் என்று சொல்லுவாம்மா.
ம் இல்லை, உண்மையாக வந்து ஆனால் சகோதரங்கள் ஒற்றுமையாக பார்த்து கொண்டு இருக்கிறாங்கன்னு வந்து சந்தோஷம். இங்கே ஏன்டா எல்லாருமே வந்து தின எப்படி சொல்கிறேன், அண்டைக்கு அண்டைக்கு சம்பாதிச்சு அண்டைக்கு அண்டைக்கு வாழ்கிற ஃபேமிலி தான். அப்போ
எனக்கு இப்போ அம்மா ஊனமித்த காசுமா இந்த பத்தாம் மாதம் இல்லைம்மா தாராங்க.
எவ்வளோ தராங்க
ஓ அது ஏழாயிரத்தி இரநூறுவாம்மா தாராங்க.
மாதம் மாதம்?
ஓ புறமா அம்மாவோட பிஎம்ஏ காசுமா ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரம் தந்தவங்கம்மா. நான் இந்த இதுலேருந்துமா மூவாயிரம் கூட்டி தாராங்க.
தரேன்.
ஓ பிறகு அந்த மற்ற சம்பளம் உண்டுமா இந்த சின்ன மஞ்சள் காட்டுக்கு அது அறநூறுவா தாராங்கம்மா.
ம் அறநூறு மொத்தம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கிட்ட வரும்.
அறநூறுவா ஓ ஓ வருமா. பிறகுமா இந்த இந்த காசுமா என்னது கியூஆர் காசு அது அது நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது.
கியூஆர் ஆ பதினாலாயிரம்.
அது நாலாயிரம் ரூபா எடுக்கிறோம்மா.
ம்
ஏம்மா உள்ள விளக்கத்தை நான் சொல்கிறேன். ஏம்மா ஒழிக்க, ஓம்மா ஏம்மா ஏம்மா ஒழிக்க நான் உங்கள்கிட்ட நீங்கள் என்ன ஓ ஓம்மா ஓம்மா ஆமாம்
கண்டிப்பாக அது உண்மையிலே இல்லை. நீங்கள் வந்து ஒ ஒவ்வொரு வாட்டியும் மகன் மகனோட கதைக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் மகன் மகனோட கதைக்கு வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வரைச்சிட்டு அதை நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க.
ஓ
சரி, இப்போ ஆரம்பத்தில் நீங்கள் சொன்னீங்க தானே, திருமண வாழ்க்கையில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, தேவையில்லை என்று இருந்து இருந்தேன்னு சொல்லி.
ஓ ஓ ஓ ஓ
சரி, அதுக்கப்புறமா ஒரு ஒரு குறிப்பிட்ட வயது போன ஒரு ஆச்சும் உங்களுக்கு வந்து சரி இதுக்கப்புறமா ஏதாச்சும் வந்து பண்ணுவோம்னு சொல்லி ஐடியா தோணி நீங்கள் அக்காக்களோட கதைக்கல.
ஆ ஓ ஓ இல்லைம்மா, அது எனக்கு அந்த விருப்பம் வரலம்மா, பயம். அதாலம்மா நான் போனாம்மா.
ஏ நீங்கள் யாராச்சும் கொடுமைப்படுத்தினதை பார்த்துனீங்களா இல்லை நீங்களா உங்களை?
நான் எங்களாலம்மா நான் தான் சொன்னேன். அக்காக்கள் நல்ல வழியெல்லாம் பார்த்துதாம்மா. எனக்கு பிரட்டி நம்மட இதாலே நம்ம கஷ்டப்பட பின்னுக்கு என்ன நடத்தி போட்டுமா அவனு விட்டுட்டு போனானே ஒரு மான குறவுண்டுமா.
ம்
அதனால் நான் விட்டம்மா. நான் அது ஓமா ஓமா சிலவனேல்மா சரியான சொல்லலாம்மா விட்டுட்டு போய்த்தானேண்டம்மா.
அது சரி, என்ன கொஞ்ச காலத்துக்கு கல்யாணம் முடிச்சு ஒரு உண்மையிலே இதுதான் இதுக்கு பிரச்சனை. ஆனால் எல்லாரையும் நம்ம அப்படின்னு சொல்லல அது உண்டு.
இருந்த மாதிரி இல்லை, நம்ம ஒரு இது இந்த மாதிரி இல்லைண்டம்மா. நான் ஆறு மாதம் வேணாண்டேன்.
இல்லை, ஆனால் இல்லை அப்படி இல்லை.
ஓமா
உண்மையிலே ஒரு ஒரு லவ்வில் இல்லாட்டி ஒரு அன்பில் வந்து இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து விட்டுட்டு போக மாட்டாங்க குறைகளை பார்த்து.
ஓ ஏ இல்லை இல்லைம்மா நான் ஓ ம்
ஆனால் என்னன்னு சொல்லி தெரியல. உண்மையிலே நிறைய பேர் பெண்களோட வாழ்க்கை இப்படி தான் போகிறது. என்னென்னா ஸோ ஆசைக்காக நேரத்தில் வந்து திருமணம் பண்ணுவாங்க, அப்புறம் கொஞ்சம் காலத்தால் வந்து சண்டை பிடிப்பாங்க.
ஓமா அந்த பிள்ளைகளை கொடுத்துட்டுமா விடுத்து சிலவனை விட்டுட்டு ஓடுறானுமா.
விட்டு போன அப்புறம் அந்த பிள்ளை.
இப்போ நல்லா ஆக்கலையுமா சும்மா க இதன்னு போட்டு விட்டுட்டு ஓடுறானுமா. அதுபோல் நம்ம ஏலா நம்மளுக்கு இன்னும் நடத்தி போட்டுமா விட்டுட்டு ஓடுதான்டா. நம்ம கல்யாணம் கட்டுன மாதிரி இல்லைம்மா பிள்ளைகள் மாதிரி.
அப்போ நீங்கள் அம்மாவை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
ஓ ஆமாம்
சரி, அம்மா இப்போ எத்தனை வயதுக்கு அப்புறம் இப்படி விழுந்த
அம்மா அம்மா என்ன போன வருஷம் கொடுத்தாம்மா, போன மூணாவது வருஷம் கொடுத்தாம்மா. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நடப்பாங்கம்மா. இப்போ பெரும்பாலும் நடக்கலைம்மா. இந்த பத்தாம் மாதம் பதினோராம் மாதம் இந்த எட்டாம் மாதமா தேரோட்டம் அதுக்கு பிறகு அம்மா விழுந்தவ. அதுக்கு பிறகு ஆள் ஒழும்பு இப்படி தூக்கித்தாம்மா நிறுத்தாட்டி சுவரை பிடிச்சிட்டா அக்கா இப்படி கொண்டு வாம்மா பின்னால் டொய்லெட் போகுது பாத்ரூம் போகுது கொண்டு விட்றோம்மா.
எப்படி அவங்களுக்கு டாய்லெட் எல்லாமே இருக்கா இங்கே?
டொய்லெட் எல்லாம் இல்லை இருக்குமா. நாங்கள் தந்த நிறுவனம் தந்ததாம்மா அது.
யா இந்த வீடும் இப்போ ஆறுது
இதுமா ஒரு நிறுவனம் தாம்மா வந்து இதுமா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தோம்மா.
எத்தனை வருஷத்துக்கு முந்தி? ரெண்டாயிரத்தி பதினாறில்.
ஓ அண்ணா இருக்கணுமா அதில்.
ஆ, ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரம் அடிச்சிருக்கேன்.
ஓ
சரி, அப்போ நீங்கள் காலையில் கிளம்புனீங்கன்னா என்னென்ன வேலை செய்வீங்க நீங்கள்?
காலையில் உடம்பு பன்னெண்டு ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு ஒரு அம்மா உடம்புவாங்க.
எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க காலையில்?
சிலவளை அப்படி படுத்தா நித்திர உண்டம்மா அக்கா வந்து உடுப்புவா என்ன இன்னும் முடியலையான்னு கேட்பாம்மா.
ம்.
அப்படி படுத்த மாதிரி படுத்து ஒரு அஞ்சரைக்கு உடம்புவோம்மா. உடம்பு பல்ல தேட்டி மூவாயிரம் கழுவிட்டுமா பிள்ளைண்டியெல்லாம் வச்சு.
இப்போ உங்களோட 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 ரெண்டு பேருக்கும் வந்து கிட்டத்தட்ட அந்த ப வார காசு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் பதினாலாயிரம் ரூபாய் கிட்ட வரும் போலண்ணே.
ஓ ஓ
ஸோ அந்த காசு வந்து உங்களை வச்சு சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ ஓம்மா அதை வச்சுட்டம்மா சோப்புகள்.
அதால் அதை தாண்டி வந்து எதுவும் பிரச்சனைகள், பெரிய பிரச்சனைகள், காசு இல்லாமல் இருக்கான்னு சொல்லி அப்படி எதுவும் பிரச்சனைகள் வந்துருக்கு?
ஓ இல்லைம்மா, அந்த அந்த காசு இப்போ இப்போ சுணங்குனாம்மா ஆறண்டான அது சாமான் வாங்கி வந்து தருங்கம்மா. சோப்பு இல்லை ரெண்டு அது ரெண்டு என்னம்மா அக்கா அக்கா வாங்கி வந்து தருங்க. ஒரு ரெண்டு காசு அதுகள் வாங்கி சாப்பிடாதுகள்.
அதான்
நீ வச்சு அதை இதை வாங்கு, எங்களுக்கு உங்கள்கிட்ட தேவையில்லைன்னு சொல்லுவாங்கம்மா.
சரி, அப்படி பார்த்துக்கிறாங்களா அவங்களும் என்ன வசதியாக இருக்கிறாங்க, பிரச்சனை இல்லை.
ஓ அது பார்த்துக்கோ. ஓம்மா அதுகளும் கொஞ்சம் பரவாயில்லம்மா முதல்ல எங்களை.
ம். இந்த வளவு வந்து ஃபுல்லாக உங்களோட வளவு தானே?
ஓம்மா
அந்த அந்த வீடு கடினமாக கிடக்குண்டு.
கட்டணுமா அது ஒரு லட்சத்திட்ட ஒன்று தந்தம்மா.
ம்.
அது அப்போ நாங்கள் கடன் என்னண்டா எல்லாத்தையும் போட்டு கட்டி எடுக்கம்மா. ஒரு வேறு நிறுவனம் வந்து சொன்னாங்க, அந்த வீடு கிட கட்டுமா இந்த ஆள் வளவுக்கு கட்டுங்கன்னு சொல்லுமா. ஒரு ஏழு தொண்ணூறு தந்தவங்கம்மா இந்த வீட்டுக்கு.
இப்போ அவ்வளோதுக்குள்ள கட்டி முடிச்சது.
ஓ ஓ ஏழு தொண்ணூறு தந்தவங்கம்மா. ஒரு அக்கா எல்லா பேரும் அது இதை போட்டு ஒரு எங்களுக்கு ரெண்டு மூணு பசு மாடும் கிடந்தது.
ம். ம்.
அதையும் விற்று போட்டு அம்மா சொன்னா நம்ம சாகிற வேணுன்ட்டு போட்டு விற்று போட்டு செஞ்சு அந்தம்மா. இப்போ மாடு கண்டு இங்கே இல்லை.
எத்தனை சகோதரங்கள் உங்களுக்கு?
எங்களுக்கு அம்மா எட்டு பேர்லம்மா ஒரு அண்ணா செத்துட்டாரு. ஏழு பேர் இருக்காங்க, மூன்று பொம்பளை நாலு ஆம்பளை.
ம். சரி, நாலு ஆம்பளை இருக்காங்க. அப்ப அவங்க பார்க்குற இல்லையா உங்களை?
அவங்க என்னம்மா அவங்களும் கஷ்டப்பட்ட குடும்பத்தாம்மா. உடனே அவங்க அவங்களோட பிள்ளைகளுக்கு கொடுப்பானம்மா.
பார்த்தாங்க எப்பயாச்சும் இருந்திருக்காங்க.
பெருசா அந்த வருஷம் சித்திரை வருஷம் அது வந்தாம்மா ஒரு சட்டை துணி அது வாங்கி வந்து தருவாங்க.
ம்.
பெண்ணுக்கு நம்மளை ஆரப்பா பார்க்குறேன்ட்டு கவலை ஒன்று இருக்குதாம்மா. அது அம்மா ஒரு கவலை. இப்போ நம்மளோட அக்காக்களும் நான் பார்ப்பாங்களாம்மா. நம்மளை பின்னுக்கிட்ட ஆள் நம்மளோட நம்மளோட ஒரு பிள்ளை இருக்கிறான்டா பார்க்கண்டெல்லாம் கவலை வருந்தாம்மா.
ம். திருமணம் பண்ண இல்லைன்ற கூட இப்போ வந்து கவலையாக இருக்குன்னு பண்ணி இந்த ஒரு பிள்ளையாச்சு இருந்திருக்கும்.
ஓ ஓ விடு அது இருந்தாம்மா நம்மளோட பிள்ளை.
ஆனால் உண்மையாக நீங்கள் யோசித்து அதை எப்படி சொல்கிற என்ன ரீசன் சொன்ன சொன்னால், திருமணம் பண்ணி சம்டைம் ப்ரெக்னென்ட் ஆனால் என்னால் நடக்க முடியாமல் கொண்டு விழுந்தாலும் இது செஞ்சாலும் என்ன நடக்கும்னு சொல்லி தெரியாது.
ஓ ஆமாம். ஓ
அதால் வந்து எனக்கு வந்து திருமணம் தேவையில்லை. ஆனால் சில டைம் திருமணம் பண்ணிவிட்டு கொஞ்சம் காலத்தால் என்ன கேலி பண்ணி விட்டுட்டு போகலாம். அப்படியான காரணங்களால நான் திருமணம் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஆனால் இப்போ உங்களோட அக்காக்கள் உணவு பெரிய சப்போர்ட்டில் இருக்காங்க.
ஓ இல்லை இல்லை அது யோசனை இல்லைம்மா.
நீங்கள் யோசிக்க தேவையில்லை, கண்டிப்பாக அவங்களை பார்க்க மாட்டாங்க.
இப்போ எனக்கு கவலை இல்லை.
அவங்க பார்ப்பாங்கன்னா நான் நினைக்கிறேனே.
ஓ ஓம்மா நீ யோசிக்கப்படா, நாங்கள் இருக்கும் வரைக்கும் நாங்கள் ஒன்றை கவனிப்போம். எங்களோட பிள்ளைகளை ஒன்றை தூக்கி அது செய்யுங்க.
ம். சரி, அப்புறம் என்
என்று சொல்கிறேம்மா.
இப்படிப்பட்ட சொந்தம் கிடைச்சதுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணும். உண்மையிலே அவங்க நிறைய நாளாக உதவி செஞ்சு கொண்டு இருக்காங்களாம். அண்ட் வந்து எங்களோட வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் அண்ணா வந்து எதிர்ச்சியாக கண்ட இடத்துல வந்து இப்படி ஒரு ஃபேமிலி, நானும் கூட அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்கேன். தம்பி நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச உதவி அவங்களோட சாப்பாட்டு காய்ச்சும் ஏதாச்சும் பண்ணிட்டு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு அதை வச்சு கொண்டு ஏதாச்சும் செய்வாங்களா அப்படின்ற மாதிரி சொன்னவங்களே. ஏன்டா உங்களுக்கு வாழ்வாதாரமோ அண்ட் வந்து வீடோ இல்லை மற்ற மற்ற தேவைகள் ஒன்றும் இல்லை. அவங்க தனியாக இருந்து கொண்டு இருக்காங்க. அந்த மற்ற மற்ற காசெல்லாம் சேர்ந்து ஒரு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் காசு வருது. அதையும் தாண்டி ஏதாச்சும் ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க தான் கொடுத்து கொண்டிருக்காங்க. நீங்களும் ஏதாச்சும் ஒன்று பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏன்னா அவங்களும் மூலம் அது பண்ணுவாங்கன்னு தெரியல, அது உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக அமையும்னு சொல்லி சொன்னவங்க. அப்போ அதுக்கு நாங்கள் தான் நாங்களும் பார்க்க வந்தேன். வந்து பார்க்கக்குள்ள வந்து அப்படி கவலையாக போயிட்டு என்னென்னு சொல்லி சொன்னால், இப்படி ஒரு நிலையில், அதாவது நடக்க முடியாத நிலையில் இருக்கிற ஒரு அக்கா, கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று வயது பாட்டியை வந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களாலேயும் வந்து ஏழை. ஸோ பாட்டி படுத்த படுக்கையிலே இருக்கிறா. இவங்களுக்கான உதவி தான் நம்ம இன்றைக்கி வந்து ஏதாச்சும் பண்ணிட்டு போவோம். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் அக்காவோட வந்து பேசிட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி நம்ம அக்காவுக்கு பண்ணிட்டு போவோம்.
சரிங்க. அப்போ வந்து அம்மா வந்து எத்தனை வயசு வரைக்கும் உங்களை வந்து பார்த்துக்கொண்டாங்க?
ஆமாம்மா, ஒரு அறுபது எழுபது அதான் காட்டியும் பார்த்ததாம்மா.
உங்களை பார்த்தது.
ஓ பார்த்ததான்.
அப்போ அதுக்கு பிறகு வந்துட்டு இப்போ நீங்கள் அவங்கள பார்க்க வேண்டியது நிலைமை.
ஓ ஓம்மா. ஓ
ரைட், ஓகே. அப்போ நீங்கள் சொன்ன நீங்கள் தானே இந்த ஏகத்துக்கு வந்து உங்களை கூட்டி போனேன்னு சொல்லி, அதாவது வீட்டுக்கு ஒரு வீரர் கொண்டப்போ அது கிட்டத்தட்ட எத்தனை மாதமாக அங்கே இருந்தீங்க?
ஓ ஓ ஏழு மாதத்துக்குமா வச்சிருந்தவங்க.
ம்.
எட்டாம் மாதம் கொண்டு வந்துமா, ரெண்டாம் மாதம் விட்டவங்க.
ம். ஆ.
அப்போ பிரச்சனை ஒன்று வந்துக்குமா.
ஆ.
அப்போ அதோட சொன்னாங்க, வச்சிருந்தா பிரச்சனை நடக்குமா, அப்படி படி படி செத்துருவான்ட்டு கண்ண பிள்ளைகள்மா ஏழாதுகளை தேட்டரில் ஏற்றி கொண்டுமா அந்த அரசாரத்தில் விட்டு ஒரு அண்ணாக்கள் அறிஞ்சு வந்து ஏற்றிட்டு வந்தவங்கம்மா என்ன சைக்கிள்.
ம். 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 ஆ, அப்படி ஏற்றிட்டு போனவங்கள அவங்கள அவங்கள கொண்டு விட்டது.
ஓ அவங்க அம்மா தேட்டரில் ஏற்றி கொண்டு அரசாத்தி அந்த இதில் வச்சிருந்தவங்க.
ம். ஆ.
வச்சிருந்து பிறகுமா அண்ணாக்கள் கேள்விப்பட்டு வந்து ஏற்றிட்டு வந்தவங்கம்மா சைக்கிளை கொண்டு.
ம். ஏற்றிட்டு அப்போ அங்கே சாப்பாடு தண்ணியெல்லாம் எப்படி உங்களுக்கு?
ஓ வந்தவங்கம்மா, நல்லா பார்த்தவங்க தான்.
ம்.
பார்த்தவங்க அவங்களோட ஸ்டோர் ரூமில்மா நீங்கள் இருங்க, நாங்கள் அங்கே தூரத்துக்கு பைக் சேர்க்க போயிடுவாங்கம்மா.
ம். ஆ.
அந்த ரூமில் நான் பார்த்துட்டு இருக்கிறாம்மா, அந்த சாமான்லாம் இருக்குன்னு அதுக்குள்ளே பார்த்துட்டு இருக்கிறான் அவங்க.
ஆ. அப்போ சாமான்களே பார்த்துட்டே இருக்கிறது.
ஓ ஓ பார்த்துட்டு இருக்கிறான். வேறு என்ன ரெய்னிங்க அதுக்கெல்லாம் விடலைம்மா.
ஆ.
ஏழாதானே அவங்க பார்த்துட்டு ஏன் இந்த பிள்ளை இப்படி வைவஸ் பண்ணி கொண்டு வந்தவங்க ஏசினவங்கம்மா அவங்க.
அங்கே இருக்கிறவங்க.
ஓ ஏசி போட்டு பிறகு சொன்னாங்க, கொஞ்ச நாளைக்கு எங்களோட இருங்க, பிறகு நாங்கள் தானாக கொண்டு விடுவோம் உங்களை என்று சொல்லித்தாம்மா பிறகு கொண்டு விட்டாங்க.
ஆ. ம். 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 ரைட். உண்மையில் போராட்ட டைம் வந்துட்டு கொஞ்சம் அதிகம் வந்துட்டு இந்த பகுதியில் இருக்கிறவங்க கலந்து கொண்டவங்க.
ஓ ஆமாம்.
ஸோ அப்போ தான் வந்து அக்காவும் வந்து போயிருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்க வந்து அதாவது டிசபிளாக இப்படி இதாக வந்து இருக்கிறவங்களாம் வந்துட்டு அவங்க வந்துட்டு திரும்ப வந்து அவங்களோட வீட்டிலே வந்துட்டு விட்டுருக்காங்க. ஓகே, அது ஒரு ஓ பக்கம் ஒரு வாழ்க்கை. ஸோ அதை வந்து நம்ம விசாரிக்க வேண்டியதில்லை இப்போதைக்கு. இப்போ வந்து உங்களுக்கு இந்த சுய தொழிலாக வந்து எதுவுமே செய்யலை தான் உங்களுக்கு?
இல்லைம்மா, பெருசாக செய்யலாம்மா.
ஒன்றுமே செய்யலை.
ஆறு வந்தேன்னு சொல்லட்டான் பார்த்தியாம்மா முழங்கு கேட்கிறா ஆறு வந்தேன்னு சொல்ல.
ஆ அம்மா அம்மா கதைக்கிறாங்க. யார் வந்துட்டு சொல்லுங்க, அவங்கள்ட்ட கூட வந்து சொல்லுங்க, விளங்காது விளங்காது.
விளங்காதம்மா விளங்காது. இந்த கெட்ட இந்த பாசப்படுத்தவன்மா கட்டி.
ஆ நீங்கள் பார்த்துருப்பீங்க கிட்ட வந்து பேசும்போதே வந்து விலங்கு இல்லாத கொண்டும்.
ஓமா
Right, okay. அப்போ இன்றைக்கு சோறு சமைச்சு வச்சுட்டீங்களா?
இன்னும் சமைக்கலம்மா, எல்லாம் செஞ்சு போட்டோம்மா.
ஆ. ஆ.
அதான் அக்கா இதுக்கு என்ன மீன் நேற்று முந்த நாளாக மீன் இன்றைக்கு மீன் வாங்கியாண்டுங்க என்னடான்னு செய்யா காட்டுன்னு சொன்னேன் நான்.
ம். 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 ம்.
அவள் என் கறியெல்லாம் கொண்டு தருவாவு.
ஓகே. இப்போ வந்து நீங்கள் எடுக்கிற, அதாவது நீங்கள் அந்த எடுக்கிற சம்பளம் இதெல்லாம் கிடைக்குது தானே, அந்த டிசபிள் காசு அந்த இதெல்லாம் அதெல்லாம் எடுத்து ஏதாச்சும் சேமிப்பு செய்கிறீங்களா?
ஓமா
இல்லை சொன்னால் என்ன பண்ணுற நீங்கள் அதெல்லாம்?
நாங்கள் ஒன்றும் செய்யலம்மா, மச்சி சாப்பிட்றேன் தான், வேறு என்ன சேமி செய்யலம்மா.
சாப்பிட்றது பேங்க் அக்கௌண்ட் அப்படி எதுவும் இல்லையாம்மா?
அக்கௌண்ட்டு திறந்திருக்குமா, நான் இன்னும் போடலை.
ஆ.
அக்கா சொல்லிக்காங்க உனக்கு பின்னுக்கிட்ட காலம் வேணும், உன்ட காசை எடுத்து நீ அக்கௌண்ட்டில் போட்டு வையன்ட்டு சொல்லியிருக்காங்க.
ம். ஆ.
இந்த பத்தாம் மாதம் இந்தம்மா எடுத்து நான் இடவாடி செலவுக்கு எடுத்து வரேன்.
ஆ.
இப்போ அக்கா சொல்லியிருக்காவ அந்த காசு நீ எடுக்க வேணாம், உனக்கு பின்னுக்கிட்ட காலத்துக்கு வேணும், உன்ட புத்தகத்தில் அடித்து வையன்ட்டு சொல்லித்தாம்மா.
ம்.
நீ அடுத்த காசு எடுத்தாதாம்மா நீ புத்தகத்தில் அடித்து வரணும்.
ஆ அவங்க சொல்லிட்டாங்க. அடிச்சு வரும்.
ம நம்ம பின்னுக்கிட்ட காலம் வேணும் தானேம்மா.
கட்டாயம் கட்டாயம். அப்போ இங்கேருந்து கடையில் இருக்குதுக்குன்னா எதுக்குமே நீங்கள் நடந்து போயில?
இல்லைம்மா, அக்கா சாமான் வாங்கி கொண்டு வருவாவோ, இல்லாட்டி இதால் போகிற பிள்ளைகிட்ட சோப்பு வாங்கி கொண்டு வாங்கோ, ரின்ஸு அது வேண்டி கொண்டு வாங்கன்னு சொன்னம்மா.
ம். ம்.
அந்த பிள்ளைகள் போய் வாங்கி கொண்டு தருங்கம்மா.
ம். ம்.
கடைக்கு தூரத்துக்கு நான் பெரியம்மா போ முதல் உள்ளவங்க அந்த இருபது இருபத்தஞ்சி வயசுக்கும்மா இங்கே தெரிஞ்ச நான் தான்.
ஆ.
இப்போ போக போக எனக்கு தூரத்துக்கு நடக்கலாம்மா, கொண்டு விழுற பயத்தில் ரோட்டு வழியோ பயம் எனக்கு.
ஆ. இவ்வளோ சொன்னால் அந்த கால் தடைக்கு எப்படி விழுந்துருவீங்களா?
அதனால் அப்படி கால் அப்படி விரல் இழுவாட்டு போவோம்மா, அப்படி மடங்கி கொண்டு தானே அப்படி விழுந்துரும்.
ஆ. அப்போ அந்த டைம் யார் வந்து கூட்டிகிட்டு வர்றது உங்களை?
அதுக்காண்டி அம்மா அக்கா என்ன கடைக்கு போக விட்றேன்.
ஆ.
அவ தான் என்ன சாமான்மான்னு சொன்னம்மா, காசை கொடுத்தா வாங்கி கொண்டு தருவாவு.
ஆ.
இப்போ என்னட்ட காசு இல்லைன்னு என்னம்மா அது வாங்கி கொண்டு தருவாவு.
அவங்க வண்டி கொண்டு சரி, நீங்கள் வந்து பள்ளிக்கூடம் போயிருக்கீங்களா?
ஓ வாங்கி கொண்டு தருவாவு. ஓம்மா ஆறாம் ஆண்டு அம்மா போனேன்.
ஆறாம் வரைக்கும் போனோம்.
ஓ பேரெல்லாம் எழுதுவோம்.
பேரெல்லாம் எழுதி எல்லாம் சைன்லாம் பண்ணி. அப்போ நீங்கள் இது வரைக்கும் இந்த திருமணம் பண்ணாத குறித்து எந்த ஒரு மன வருத்தமுமே பட்டதில்லை?
இல்லைம்மா.
திருமணம் பண்ணாட்டியும் சந்தோஷமாக தான் இருக்கிறீங்க. ஆ.
ஆமாம்.
Right, okay.
என்னத்தை கவலைப்படுறோம்மா, நம்மளால் நம்ம வேணான்னு சொன்னேன் நான் இதில் பற்றி சிந்திக்கிறேன்லம்மா.
ம்.
நீ தான் இந்த வாழ்க்கைம்மா. நம்ம நான் இந்த ஏழாம் தேதி வந்தாதாம்மா நாற்பத்தி ரெண்டு வயசு. இந்த பன்னெண்டாம் மாதம் பன்னெண்டாம் மா ஏழாம் தேதி வந்தாதாம்மா நாற்பத்தி ரெண்டு வயசு.
ஆ வார வருஷம் பன்னெண்டு மாதம் ஏழாம் தேதி நாற்பத்தி ரெண்டு வயசு. ஓகே. அதாவது என்னென்னு சொன்னால், நிறைய பேர் வந்துட்டு பிற்காலத்தில் திருமணம் பண்ணாமல் இருக்கிறவங்க வந்து நிறைய ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் திருமணம் பண்ணவங்களும் ஏன்டா திருமணம் பண்ணன்ற மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் அக்கா வந்துட்டு அவங்கள்ட்ட வாழ்க்கை காலத்தில் வந்து அவங்க திருமணம் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஆனாலும் அது குறித்து அவங்க பெருசாக வருத்தம் ஒன்றும் படலை. நாற்பத்தி ரெண்டு வயசானாலும் திருமணமாகாட்டியும் சந்தோஷமாக தான் இருக்கிறதா சொல்கிறாங்க.
Right, okay. அப்போ இப்போதைக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அதாவது பெங்களூர் டிபாசிட் பண்ணுற ஐடியா இருக்குது தானே உங்களுக்கு?
ஓ.
எப்போ என்ன ஆகும், இந்த அரசு கொடுப்பனவுல எப்போல்லாம் எப்படி நிற்கப்படும்ன்றெல்லாம் கூட சொல்ல தெரியாது எங்களுக்கும்.
ம்
ஸோ அதனால் நாங்களும் இப்போ ஒரு ஒரு முற்கூட்டின ஒரு பணத்தை கொண்டு வந்து உங்களுக்கு தாரோம். அதை வந்து நீங்கள் உங்களோட பேங்க்ல வந்து டிபாசிட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
ஆ.
திடீர்னு அம்மாவுக்கு மருத்துவ வசதிக்கோ சரி, என்ன சொன்னால் உங்களுக்கான மருத்துவ வசதிக்கோ சரி வந்து அதுக்கு அதை வந்து உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க.
ஓ ஓ ஓ
அவன் வந்து சின்ன வயசுலேயே இந்த சர்ஜரி எதுவும் பண்ணி இதை சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டாங்களா? அதாவது ஆப்ரேஷன் எதுவும் பண்ணி
ஓ ஓமா ஒன்றும் செய்யலாண்டு புறங்க செத்த மாதிரி தானம்மா பிறந்தேன் நான்.
ஆ.
அப்படி பிறகு அந்த அம்மாவுக்கு அந்த இதென்னம்மா இப்படி காலையில் விடிய சாமத்தில் பிறந்த இதென்னம்மா நாலு மணி போகிறானா வெட்ட கரமுன்னு அவளை இதில் பாதப்பட்டு கிடந்திருக்கா, கஷ்டப்பட்டு புறக்கலாம் புறவுமா அவங்க அப்படி புறந்து விடியம்மா ஊசொண்டு போட்டு புறக்கம்மா செத்த மாதிரி தானே பிறந்த அம்மா சொல்லுவாம்மா.
ம். ம். ஆ. ஆ. ம். ஆ, அந்த மூச்சு எதுவும் இல்லாம அப்படி.
ஓ மூச்சு இல்லாமம்மா பிறந்த புறக்கம்மா அவங்க என்ன செய்யணாங்க தட்டி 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 பார்க்கமாங்க என்ன இந்த மாதிரி கேட்டேன் நானே.
ம். ம். ஆ.
அதுக்கப்புறம் அம்மா கழுவி எல்லாம் அந்த பிறகு அவங்க அப்புறம் அனுப்பினாங்க வீடு புறக்க.
ஓ! இது வித்தியாசமா இருக்கு. அதாவது ப பிறக்கும்போது மூச்சு எதுவுமே இல்ல. பிறகுதான் வந்து இது செஞ்சிருக்காங்க.
ஓமா செத்த மாதிரி தானே பிறந்தான்னு சொல்லுவாங்க.
ம்.
புறக்க செத்திருந்தாலும் மனத்தாயில் எனக்கு சொல்லுவா, நீ ஏன் மாள் இவ்வளோ கஷ்டப்படுறான்னு கத்துவாம்மா முதல்ல.
சரி. என்ன சொல்ல, நிறைய பேர் இன்னைக்கு வரைக்கும் பிரசவத்தின் போது வந்துட்டு இறந்து பிறந்து பிறகு வந்து உயிர் கொடுத்தனால சொல்லுவாங்க. ஆனால் வந்து நான் அதை சரியாக வந்து பார்த்ததில்ல.
ம் ம்.
அந்த ஐசியூ இதுக்குள்ளெல்லாம் வச்சு ஆக்சிஜன் எல்லாம் கொடுத்து உயிர் ஓரளவு கொண்டு வராங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ ஆமாம்.
ஸோ அப்படி தான். அதாவது சில நே சில பேருக்கு வந்துட்டு அது சின்ன வயசுல வந்துட்டு அவங்களுக்கான அந்த நிறைகள் இதுக்கு போதாதவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அப்படித்தான் இருப்பாங்க. ஓகே. அப்போ எப்போ வந்து இது உங்களோட அம்மா உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க?
அவ இப்போ சொல்லுவாம்மா இந்த முதல்ல இந்த அந்த நல்லா தெரியக்கம்மா சொல்லுவாங்க, நீ அப்போ பிறந்தா அப்போ செத்துண்டான்னு கவலை இல்லை, நீ இப்போ கிடந்த கூட கஷ்டப்படுற என்னால் கத்துவாம்மா இருந்துட்டு.
ம். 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 ம்.
உடுப்பெல்லாம் அது கழுவுற நேரமாக கசக்கி எல்லாம் செய்வோம்மா, அந்த கசக்கி கழுவுவோம்.
ம். ம். ம்.
பாரங்கள் மட்டும் கையில் தூக்க இல்லாமா எனக்கு நம்மளை இயன்ற அளவுக்கு செய்வோம்மா.
தூக்கல. ம்.
வாசல் நின்று நின்று கூட்டுவோம்மா, உடுப்பு கழுவுவோம், குளிப்பேன் எல்லாம் செய்வோம்மா.
ம்.
அந்த பாரிச்ச இதுகள் மட்டும் இந்த கையால் தூக்குவோம்மா, பாலியல் இந்த கையால் தூக்கலாமா, இந்த கையை கால் தூக்கலாம்.
ம். ம். ஆ.
அதான்
Right, right, right. உங்களோட அப்பாவுக்கு வந்து என்ன நடந்தது?
அப்பாவுக்கு அவர் ஒரு இது இல்லைம்மா. அவர் இப்படி தான் அம்மா அப்பாவில் வருத்தம் வந்து கிடந்து அப்படி ஒரு காய்ச்சல் மாதிரி வந்து ஆள் அப்படி கிடந்த இடையில ஆள் செத்தவர் தான்.
ஆ. ஆ. எவ்வளோ காலம் அப்பா இறந்து?
அப்பா செத்து மகன் பதிமூன்று வருஷம் முடிஞ்சு.
பதிமூன்று வருஷம்.
ஓ அவர் நல்லா பார்த்தவர் தாம்மா.
அவர் இருக்கும்போது எப்படிலாம் பார்த்துக்கொண்டார்? ம்.
ம்.
Right, okay. அப்போ அம்மாட்ட இருந்து நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அம்- அம்மா அந்த கதையை சொன்னாங்க. அதாவது நீங்கள் பிறக்கும்போது வந்துட்டு செத்து தான் பிறந்தேன்னு சொல்லி சொன்னபோது
ஓ நான் நான் கத்துறேன், ஏன்டா நான் பிறந்தேன் அப்போ செத்துட்டான் பரவாயில்லன்னு சொல்லி கத்துறேம்மா நான்.
ஏ ஏன் அப்படி சொல்லு?
அம்மா நீ இப்படி எல்லாம் சொல்கிறாம்மா.
ம்.
அப்போ செத்துல நான் எனக்கு கவலை இல்லையம்மா, இப்போ இருக்கிறதால கவலை ஆனேன்னு சொல்கிறேம்மா.
ம்.
நான் ஏம்மா போய் சொல்லு.
ரைட். என்ன சொன்னால் தங்களுக்குள்ள எவ்வளோ தான் சோகங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் வந்து சிரிப்போடு வந்து அக்கா பேசுகிறாங்க. ஸோ அதுதான் வந்து பிடிச்சிருக்குது உண்மையில்.
ம்
சரிங்க அக்கா, இப்போ வந்து எங்களால் முடிஞ்ச ஒரு முதற்கட்டமான ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணி தரோம். சரிங்களா?
ம்
சரிங்க. இப்போ காசெல்லாம் வந்து கணக்கு பார்ப்பீங்களா சரியா வேண்டியன்னு?
ஆமாம்.
சரி, இப்போ இதில் வந்து ஒரு தொகை பணம் இருக்குது, எவ்வளோன்னு சொல்லி பாருங்கள். இப்போ
நாற்பதுமா.
நாற்பதாயிரம் வந்துருக்கு.
ஆ
ரைட், ஓகே. இதை வந்து இப்போ வந்து உங்கள்கிட்ட பேங்க்கில் டிபாசிட் பண்ணுங்க நீங்கள். சரிங்களா?
ஆ
டிபாசிட் பண்ணி வச்சு ஏதாச்சும் அவசர காலத்துக்கு வந்து உதவியாக இருக்கும் அது வந்து அப்போ வந்து பயன்படுத்திக்கோங்க.
ஆ ம்
ரைட். அண்ட் வந்து நாங்கள் வந்து வீடியோ பண்ணும்போது நீங்கள் என்ன நினச்சிங்க எங்களுக்கு?
நான் வந்து நினைக்கலம்மா.
யார் இவங்க, என்னத்துக்கு வந்தாங்க?
என்னப்பா யாரப்பா இந்த ஆள் எங்கே நின்று இந்த பொடியனோட கூட்டி வேறு மாதிரி தான்மா நினைச்சேன்.
ம்
நீங்கள் எப்படி இருந்து நினைக்கலம்மா. நான் இந்த பொடியன் ஒரு நாளும் வரல நம்மளை விட்டு யாரு இந்த மருமகன் கூட்டி யாரா நினைச்சேம்மா.
ம் ம்
நான் வேறு நான் வந்து நினைக்கலம்மா.
Right, okay. இப்போ பேங்க் புத்தகம் திறந்து தான் வச்சுருக்கீங்களா?
ஓமா பாத்திருக்கேன்.
ஓகே, அதை பேங்க்கில் கொண்டு போய் டெபாசிட் பண்ணிக்கொள்ளுங்க.
ஆ
ஆனால் இந்த ஒரு ஹெல்ப் பண்ணது வந்து உங்களோட கையில் ஒப்படைச்சிருந்ததுனாங்க. ஆனால் அந்த ஒரு ஹெல்ப் பண்ணவங்க அந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்காண்டி தான் அந்த வீடியோலாம் அங்கே கூட பண்ணுறதே வந்து யூகேயில் இருக்கிற பாலன் ஐயா ஃபேமிலி தான் வந்துட்டு இந்த ஒரு நாற்பதாயிரம் வந்து தந்திருந்தாங்க.
ஆ ஆ ம்
ஸோ இங்கே நீங்கள் வந்து ஏதாச்சும் நன்றிகள் எதுவும் சொல்ல போகிறீங்க அப்படி சொன்னால் அவங்களுக்கு சொல்லலாம்.
எனக்கு இந்த இதில் இருந்து ஒரு உதவி செஞ்சது மிக நன்றி.
பாலன் ஐயாவுக்கு வந்து எங்களோட சார்பில் வந்து நாங்கள் நன்றிகள் வந்து சொல்லிக்கொள்கிறோம். சரிங்க, வந்து உடம்பு நிலையை நல்லபடியாக பார்த்துக்கொள்ளுங்க. அம்மாவுக்கு உங்களுக்கு எதுவும் அர்ச்சனை எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் அவங்கள்ட்ட வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்கள்.
ஓ
நாங்கள் மறுபடியும் வந்து பார்க்குறோம். இது குறிச்சும் வந்து நீங்கள் மறுபடியும் மன யோசனைகள் கவலைகள் இருந்தாலும் கவலைப்படாதீங்க.
நான் நான் யோசிக்கிறேம்மா.
கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறது எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது.
நான் நான் சந்தோஷமா.
சரிங்களா?
ஆ ஆ ஆ ஆ.
நாங்கள் வந்து மறுபடியும் சந்திக்கிறோம். ஓகே.